வேதங்கிறது பிழை இல்லாது, குற்றம் குறைகள் இல்லாதது, களங்கம் இல்லாத ஞானப்பால் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனுஷனுடைய எல்லாமே அந்த வேதத்தில் அடங்கியிருக்கு. என் ஜனங்களுக்கு வேதத்தின் மகத்துவத்தை எழுதி கொடுத்தேன். அந்த எழுதி கொடுத்தேங்கிறதுல நீங்க பாருங்க, தேவன் எழுதல, என்ன செய்தார்? பரிசுத்த ஆவியானவரை கொண்டு பரிசுத்த மனுஷனை கொண்டு எழுதப்பட்டது என்று சொல்லப்பட்டு அந்த வேதாகமத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி அநேக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்காங்க. எவ்வளவோ பேருடைய உயிர் சேதம், எவ்வளவோ ரத்தம் சிந்தப்பட்டு தான் நம்மளும் நம்ம கையில் என்ன வச்சிருக்கோம், அந்த வேதாகமத்தை வச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய மனக்கண்கள் திறந்ததா இருந்துச்சு. அவங்களுக்கு தெரியும், அந்த கையில வச்சிருக்கிறோமே அந்த வேதாகமம் அது விலையேறப்பட்டது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ ஜனங்களுக்கு சத்தியம் போய் சேரணும். அப்போ ஜனங்களுக்கு தெரியாத அந்நிய மொழியில சத்தியம் இருக்குமே ஆனால் ஜனங்களை அறிந்து கொள்ள முடியாது. அப்போ தங்களுடைய தாய் மொழியில சத்தியத்தை அச்சடித்து கொடுத்தால்தான் அந்த ஜனங்கள் அதை அறிந்து உணர்ந்து திருந்துவார்கள் என்று. இப்போ என்ன ஆகி போச்சு? கொளுத்த உலகம், பணம், வசதி, அடுத்தது என்ன, செல்வாக்கு, மாடர்ன் ட்ரெண்ட் ஆகி போச்சு. எல்லாமே ஈஸி, எல்லா இன்ஃபர்மேஷனும் கையில் வந்துட்டு. இப்போ என்ன, பைபிள் கொண்டு வரதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அது எங்கள் கையில் மொபைல் இருக்குது, அதில் பைபிள் ஆப் இருக்குது, நாங்கள் நோண்டுவோம். இப்போ ஒரே ஃபோனில் தான் என்ன இருக்குது, தேவையில்லாத வேண்டாத காரியமும் இருக்குது, அதில் தான் பைபிள் இருக்குது. கேட்டால் சொல்லுவாங்க அதில் வைக்கணும். அது தேவன் விரும்பக்கூடிய காரியமே கிடையாது. நீ ஆராதிக்க வாரியா செல்ஃபோனை குப்பையில் போடு, கையில் உனக்கு பைபிள் எடு, அந்த வார்த்தையை விரி படி. என்னுடைய நோக்கம் ஒன்னே ஒன்று தான், வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன் தேவன் சொல்லிட்டார். அந்த எழுதி கொடுக்கிறதுக்காக எத்தனையோ பேரை தேவனை தியாகம் பண்ண வைத்தார். தேவன் வேதனையோட சொல்றார், எப்படி அந்த ஜனங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கொடுத்த பிறகும் அதை அந்நிய காரியமா எடுத்து. இப்போ உங்களே அநேகரை பாருங்க, அந்த வேதம் எவ்வளவு முக்கியங்கிறதே தெரியாது. ஓசியா 4:6 வாசிங்க.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
அப்ப ஒரு மனுஷன் ஏன் நாசமா போறான், ஒரு மனுஷன் ஏன் அழிஞ்சு போறான், அது அறிவு இல்லாமல். அதாவது வேதம் கையில இருக்கு, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், அந்த வேதாகமத்துல எல்லாமே இருக்கு, JESUS CHRIST யார் என்று எல்லாமே இருக்கு. அவர் பிறப்பதற்கு 700 வருஷத்துக்கு முன்னாடியே ஏசாயா கொண்டு சொல்லிட்டார், கண்ணின் மூலம் பிறப்பார்ன்ட்டார். 53 அதிகாரம் சொல்லுது, அவர் மெஸ்ஸியா தான் ஆனால் அடிக்கப்படுவார், அவர் மெஸ்ஸியா தான் ஆனால் பாடுபடுவார், அவர் மெஸ்ஸியா தான், இப்படி எல்லாம் பாடுகளுக்குள்ளதான் அவர் போய் ஆகணும். எல்லாமே இருக்கு. உலகத்துல ஒரே ஒரு தேவன் தான், அவர் JESUS CHRIST தான். இது எல்லாமே கையில வைத்துக்கிட்டு அந்த வாழ்க்கை தாறுமாறு ஆகும்போது தேவனே சொல்கிறாரு, இந்த அறிவை நீ அறியாம இருக்கிறதுனால நீ சங்காரமாய் போவா. என் ஜனங்கள் அறிவை வெறுத்தார்கள். எப்படி? இந்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய அந்த அறிவை அவங்க வெறுக்கிறாங்க. வேதம் சொல்லுது, ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். பெற்றோர்கள் என்ன செய்யணும்? வேதத்தை படிக்கணும். படிக்கிறது மட்டும் இல்ல, அதை தியானிக்கணும். தியானிக்கிறது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில அதை கடைபிடிக்கணும். கடைபிடிக்கிறது மட்டும் இல்ல, அதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
நீங்களே படிக்காமல் இருந்தால், நீங்களே தியானிக்காமல் இருந்தால், நீங்களே கை கொள்ளாமல் இருந்தா உங்க பிள்ளைகளை நீங்க படிங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பிள்ளை சொல்லுவோம், எங்க அம்மா பைபிளை விரிச்சு நான் பார்த்ததே இல்லை, எங்க அப்பா பைபிளை விரிச்சு நான் பார்த்ததே இல்லை. அப்ப அதுக்கிட்ட நீங்க சொல்லவே முடியாது. அப்ப நீங்க வேதத்தை திறக்கணும், படிக்கணும், அதை தியானிக்கணும். ஏன் தியானிக்கணும்னு சொல்றேன்? நீங்க படித்தது எனக்கு என்ன சொல்லுதுங்கிறத தியானிக்கணும், அதான் முக்கியம். அப்ப எனக்கு இந்த ஒரு கருத்தை சொல்லுதா, இதை விட சொல்லுது, இதை எடுத்துக்கிட சொல்லுது. அப்ப என்ன செய்யணும்? இன்னையிலிருந்து உடனே தேவனுக்கு பொருத்தனை பண்ணி இதை நான் விடுவேன், இப்படிதான் வாழ்வேன். அப்படி உங்களுடைய வாழ்க்கை அமைந்த பிறகு என்ன செய்யணும்? உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது சொல்லப்படுது, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் உன்னையும் சரி உன் பிள்ளைகளை நான் மறந்துடு. மறந்துடுன்னு அர்த்தம் என்ன? கைவிட்டுருவார். கைவிட்டுருவார்னு அர்த்தம் என்ன? சாபம் பிடிக்கும். சாபம் பிடிக்கும்னு அர்த்தம் என்ன? தேவகோபத்தோட வாழ்வீங்க. முடிவு என்ன? இந்த உலகத்திலையும் காயங்களும் அடிகளும் வேதனைகளும் நிந்தைகளும் அவமானம் நிறைந்த வாழ்க்கையும் முடிவு எப்படி? பரிதாபமான நரகம்.